உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஊடகவியலாளர் பெலிக்ஸ் கைது கொடும் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை. நடப்பது மக்களாட்சியா பாசிச ஆட்சியா? திமுக அரசை பார்த்து கேள்வி எழுப்பிய அண்ணன் சீமான். இந்த தலைப்பை தான் பேசுகிறோம், வாங்க பார்க்கலாம். ரெட்பிக்ஸ் ஊடகத்தின் நிறுவனரும் ஊடகவியலருமான அன்பு தம்பி பெலிக்ஸ் அவர்களை கைது செய்திருக்கும் திமுக அரசின் பழிவாங்கும் போக்கு கடும் கண்டனத்திற்குரியது. சவுக்கு சங்கர் பேசிய கருத்துக்களுக்காக பல்வேறு வழக்கு பாய்ச்சப்பட்டு ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது நேர்காணல் நெறியாளுகை செய்ததற்காக பெலிக்ஸ் ஜெரால்டையும் தற்போது கைது செய்திருக்கும் சட்டவிரோதமான நடவடிக்கையாகும். இது எவ்விதத்திலும் ஏற்புடையது அல்ல. பங்கேற்பாளரின் கருத்திற்கும் நெறியாளரையும் சேர்த்து கைது செய்யும் இச்செயல்பாடு ஊடக சுதந்திரத்தை குழிதோண்டி புதைக்கும் கொடுஞ்செயலாகும். இது ஊடக ஜனநாயகத்திற்கு முற்றிலும் எதிரானது. காட்சி ஊடகங்கள், வலையொலிகளின் நேர்காணலின் பங்கேற்பாளர்கள் பேசும் கருத்துக்களுக்கு அதன் நெறியாளர்களோ அதன் ஒளிபரப்பு ஊடகங்களோ ஒருபோதும் பொறுப்பேற்பதில்லை என்பது அடிப்படை ஊடக செயல்பாடு. அப்படி இருக்கையில் எதற்காக இந்த கைது நடவடிக்கை? திமுக அரசின் மீது விமர்சனங்களை வைக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் அரசியல் விமர்சகர்களுக்கும் வெளிப்படையாக விடுக்கும் அச்சுறுத்தல் இல்லையா இது? திமுக ஆட்சியின் கொடுங்கோன்மை பேசியவர்களெல்லாம் குறிவைத்து அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாவார்கள் என்றால் நடப்பது மக்களாட்சியா இல்லை பாசிச ஆட்சியா? பேரவலம். அம்மையார் இந்திரா காந்தியின் ஆட்சி காலத்தில் அவசர நிலையின் போது காவல்துறையால் சிறைக்குள் துன்புறுத்தப்பட்டதை இன்றளவும் பேசும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை வைத்து கொண்டு இத்தகைய கொடூரங்களை நிகழ்த்தலாமா? இதுதான் சமூக நீதி ஆட்சியா? விடியல் ஆட்சியா? வெட்கக்கேடு. திமுக கடந்த காலங்களில் காட்டிய பாசிச முகத்தை மீண்டும் காட்டத் தொடங்குகிறதா? ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரை காலகட்டத்தில் நடத்திய கொடுங்கோல் ஆட்சிக்கு பின்னர் பத்தாண்டு காலம் அதிகாரத்தை இழந்து நின்றது மறந்து போனதா? அதிகாரத் திமிரிலும் பதவி தரும் மாமதையிலும் எத்தனை காலம் ஆட்டம் போடுவீர்கள் பெருமக்களே? பெரும் சாம்ராஜ்யங்களும் பேரரசுகளுமே வீழ்த்தப்பட்டிருக்கின்றனர். ஹிட்லர், முசோலினி போன்ற பாசிஸ்டுகளே வரலாற்றில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஆட்சியில் இருந்து கொண்டு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அடாவடித்தனமும் அட்டூழியமும் செய்யும் இது போன்ற பாசிச ஆட்சிகளையும் கொடுங்கோல் அரசுகளையும் மக்கள் கட்டாயம் தூக்கி எறிவார்கள் என ஆளும் ஆட்சியாளர்களை எச்சரிக்கிறேன். இத்தோடு ஊடகவியலாளர் தம்பி பெலிக்ஸ் ஜெரால்டு மீதான வழக்கையும் கைது நடவடிக்கையும் தம்பி சவுக்கு சங்கர் மீது சட்டத்திற்கு புறம்பாக கட்டு வீழ்த்தப்படும் வன்முறையும் புனையப்படும் பொய் வழக்குகளையும் அவர் மீதான அரசின் பழிவாங்கும் போக்கையும் வன்மையாக எதிர்க்கிறேன் என்று அண்ணன் சீமான் அவர்கள் திமுக அரசை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காருங்க.
முக்கியமாக அம்மையார் இந்திரா காந்தியின் ஆட்சி காலத்தில் அவசர நிலையின் போது காவல்துறையால் சிறைக்குள் துன்புறுத்தப்பட்டதை இன்றளவும் பேசும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை வைத்துக்கொண்டு இத்தகைய கொடூரங்களை நிகழ்த்தலாமா என்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேள்வி எழுப்பியிருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.